ஓம் கங் கணபதயே நம. ஔவை பிராட்டி அருளிய விநாயகர் அகவல். சீதக் கலம்ப செந்தா மரைப்பூம் பாதச் சிலம்பு பலஇசை பாடப் பொன்அரை ஞாணும் பூந்துகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழ கெரிப்பப் பேழை வயிறும் பெரும்பாரக் கோடும் வேழ முகமும் விளங்கு சிந் தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீல மேனியும் நான்ற வாயும் நால்இரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலகு பொன் முடியும் திரண்டமுப் பொறிநூல் திகழ்ஒளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞ் ஞான அற்புதம் நின்ற கற்பகக் களிறே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டித் தாயா எனக்குத் தானெழுந் தருளி மாயாப் பிறவி மயக்கம் அறுத்தே. திருந்திய முதல்ஐந் தெழுத்தும் தெளிவாய்ப் பொருந்தவே வந்து என் உளந்தனில் புகுந்து குருவடி வாகிக் குவலயந் தன்னில் திருவடி வைத்துத் திறம்இது பொருள்என வாடா வகைதான் மகிழ்ந்து எனக் கருளிக் கோடா யுதத்தால் கொடுவினை களைந்தே. உவட்டா உப தேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதுஎனக் கருளிக் கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்து இருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்து எனக் கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் அறுத்தே. ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆரா தாரத்து அங்குச நிலையும் பேரா நிருத்திப் பேச்சுரை அறுத்தே. இடைபிங் கலையின் எழுத்து அறிவித்துக் கடையிற் சுழிமுனைக் கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவி லுணர்த்திக் குண்டலி அதனில் கூடிய அசவை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலா தாரத்து மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்து அறிவித்தே. அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச் சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டிச் சண்முகத் தூலமும் சதுர்முக சூக்கமமும் எண்முக மாக இனிதுஎனக் கருளிப் புரியட்ட காயம் புலப்பட எனக்குத் தெரியட்டு நிலையும் தெரிசனப் படுத்திக் கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிது எனக்கு அருளி என்னை அறிவித்து எனக்கு அருள் செய்து முன்னை வினையின் முதலைக் களைந்தே வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே என்றன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டிற்கு ஒன்றிடம் என்ன அருள்தரும் ஆனந்தத்து அழுத்தியென் செவியில் எல்லை இல்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள்வழி காட்டிச் சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டிச் சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய்க் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்திக் கூடுமெய்த் தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக் கரத்தின் அரும் பொருள் தன்னை நெஞ்சக் கரத்தின் நிலை அறிவித்துத் தத்துவ நிலையைத் தந்து எனை ஆண்ட வித்தக விநாயக விழைகரல் சரணே. ஓம் கங் கணபதயே நம.